என் மனதைக் கவர்ந்த தலைவர் எம்ஜிஆர். பாகம் 4. அடுத்து வருவதும் நாடோடி மன்னன் திரைப்பட பாடலே. செந்தமிழே வணக்கம், ஆதி திராவிடர் வாழ்வினை சீரோடு விளக்கும் செந்தமிழே வணக்கம். மக்களின் உள்ளமே கோயில் என்ற மாசற்ற கொள்கையில் வாழ்ந்ததனாலே பெற்ற அன்னை தந்தை அன்றி மேலாய் பிரிதொரு தெய்வம் இல்லை என்பதாலே செந்தமிழே வணக்கம். ஜாதி சமயங்கள் இல்லா நல்ல சட்ட அமைப்பினை கொண்டே நீதி நெறி வழி கண்டாய். எங்கள் நெஞ்சிலும் வாழ்விலும் ஒன்றாகி நின்றாய் செந்தமிழே வணக்கம். தமிழை வணங்கினார் மனமென்னும் கோயிலில் தாய் தந்தையே தெய்வம் நின்றார். ஜாதி சமயமற்ற நீதி நெறி வழி கண்டார் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அடுத்து மன்னாதி மன்னன் திரைப்படத்தில் இருந்து ஒரு பாடல். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவள் பிள்ளை. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். இந்த பாடல் மூலம் குழந்தைகளுக்கு வீரம், மானம், புகழ் என்பதன் சிறப்பை எடுத்து உரைக்கிறார். அடுத்து அரசிளம் குமரி என்ற திரைப்படத்தில் இருந்து ஒரு பாடல். சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்லப்போகும் வார்த்தையை நல்லா எண்ணிப்பாரடா, நீ எண்ணிப்பாரடா. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி. ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி. உன் நரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. மனிதனாக வாழ்ந்திட வேணும் மனதில் வையடா தம்பி, மனதில் வையடா. வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா. தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா. தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, எல்லாம் பழைய பொய்யடா. வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்று ஆடுதன்னு விளையாடப் போகும்போது சொல்லி வைப்பாங்க, உன் வீரத்தை குழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீரர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே. நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே, நீ வெம்பி விடாதே.
குழந்தை பருவத்தில் குழந்தையிடம் என்ன சொல்லி வளர்க்க வேண்டும் என்று அழகாக சொல்கிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர்.